வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் கறி குழம்பு தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாளைக்கு சண்டேக்கு சூப்பராக கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி நீங்கள் சிக்கன்லேயும் இதை செய்யலாம். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதே மாதிரி தக்காளியும் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அப்புறம் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்து அரை கிலோ கறி அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு விட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ வந்து கடைசியாக அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா கொதிக்க வச்சு இதில் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கறி குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.